வணக்கம், என் பேரு சுப்பிரமணியம் அழகசிங்கம். இந்து மதம் நம்ம எவ்வளவோ வருஷங்களா இருந்திருக்கோம். இன்னும் ஏன் மற்ற மதங்கள் அளவுக்கு நமக்கு ஒற்றுமை இல்லை? இந்த ஒற்றுமைக்கு நம்ம என்ன செய்யணும்? இதுதான் sir. Thank you.
Sir, Hindu மதம் ஒன்று தான் உலகமே ஒன்றா இருக்கணும்னு நினைச்சது. உலகமே ஒன்று, எல்லோருக்கும் ஒரு ஆத்மா தான் இருக்கிறது. வாழ்க்கை முறை, அவங்களுடைய கோட்பாடுகள் எல்லாம் தனித்தனியாக தான் இருக்கும். ஆனா இதையெல்லாம் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்று ஒரு கடவுள், ஒரு புத்தகம், ஒரு வாழ்க்கை முறை, அதை நாம் மாத்திரம் அனுசரிக்க மாட்டேன், மற்றவர்களும் அதை அனுசரிக்க வேண்டும் என்று இரண்டு முக்கியமான மதங்கள் கிளம்பின, கிறிஸ்துவமும் இஸ்லாமும். அவங்கள பொறுத்தவரையிலும் அந்த கோட்பாடுகள் சரியாக இருக்கலாம். ஆனா மற்றவர்களுக்கும் அந்த கோட்பாடுகள் வர வேண்டும் என்பதற்காக யுத்தங்கள் நடத்தி, அது ஜிகாது, குரூசேட், இன்றைக்கு கன்வர்ஷன், இதெல்லாம் இருக்கிறதுனால அது ஒற்றுமை போல தெரிகிறது. ஆனா இன்றைக்கு இஸ்லாமில் இருக்க வேற்றுமைகள், கிறிஸ்துவத்தில் இருக்க வேற்றுமைகள், நாம் அதை கொஞ்சம் ஆழ்ந்து படித்தால்தான் தெரியும். ஃபார் எக்ஸாம்பிள், கிறிஸ்துவத்தில் ஒரு 100 சர்ச் இருக்குன்னு வச்சுங்க, 600 700 சர்ச் இருக்கு. ஒரு சர்ச்சில் இருக்கவங்க இன்னொரு சர்ச்சுக்கு போக மாட்டாங்க, அனுமதிக்கப்பட மாட்டார்கள். அதே மாதிரி ஒரு சர்ச்சுக்கு ஒரு பெரியல் கிரவுண்ட் இருந்ததுன்னா இன்னொரு சர்ச்சில் இருக்கவங்க யாராவது இறந்தால் அதுல பெரியல் கிரவுண்ட்ல அவங்களுக்கு அனுமதி கிடையாது. நம்ம இதுல பாத்தீங்கன்னா யார் இறந்தாலும் ஒரே இடத்துக்கு தான் நாம போவோம். இது ஒற்றுமை இல்லையா? நாம எல்லாரும் எல்லா கோயிலுக்கும் போவோம், அது ஒற்றுமை இல்லையா? நாம எல்லாரும் சேர்ந்து பொங்கல் விழா கொண்டாடுவோம், அவங்கவுங்க வீட்டுல தான் கொண்டாடுவோம், அது ஒற்றுமை இல்லையா? ஒற்றுமை என்பது மனதளவில் நாம தான் உலகத்துக்கு முதல்ல மனதளவில் ஒற்றுமை போறோம், சித்தாந்த அளவில் ஒற்றுமை போறோம். கடவுள் நம்பிக்கையில ஒற்றுமை வேண்டாம். நம்ம முதல்ல கேட்டா நம்ம 33 கோடி தேவர்கள்னு சொல்லுவாங்க. ஒரு ஒரு ஆளுக்கு ஒரு ஒரு கடவுள் வச்சோம் நாம. நீ இஷ்டப்படி வச்சுக்கோ. தனிநபருக்கு ஒரு கடவுள், கிராமத்துக்கு ஒரு கடவுள், குலத்துக்கு ஒரு கடவுள், நினைச்சே பார்க்க முடியாது. ஆனா எல்லாத்துக்கும் பின்னால பிரம்மன்கிற ஒரே கடவுள் தான்ங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்கிறதுனாலதான் நாம ஒரு நாடா இருக்கோம். அதனால இந்துக்கள் ஒற்றுமை இல்லாதவர்கள்னு சொல்ல முடியாது. இந்த ஒற்றுமை யாருக்கும் எதிராக அல்ல. மற்றவர்களுக்கு எதிரான ஒற்றுமையை நம்மால உருவாக்க முடியல. ஆனா உருவாக்கினால் அது நமக்கும் நல்லதல்ல, மற்றவர்களுக்கும் நல்லதல்ல. அந்த ஒற்றுமை தேவையில்லைங்கிறது என்னுடைய அபிப்பிராயம்.